ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெல்லை சமையலில் நம்ம இன்றைக்கி pani puri தான் நம்ம செய்ய போகிறோம். நம்ம ஃபஸ்ட்டாக நம்ம புதினா ரசம் ரெடி பண்ணிடலாம். ஒரு மிக்சி சாரில் கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலை சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி நம்ம சேர்த்துக்கலாம். நான் ஒரு மூணு மிளகா சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எத்தனை காரம் எந்த அளவுக்கு வேணுங்கிறத பொறுத்து நீங்கள் மிளகா சேர்த்துக்கோங்க. மிளகா நீளமாக இருக்கிறதுனால கட் பண்ணி சேர்த்துக்கலாம். மூடி போட்டு நம்ம கொஞ்சமாக தண்ணி விட்டு மூடி போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சிக்கிட்டோம்னா போதும். நம்ம வேற ஒரு பாத்திரத்தில் இருத்து நம்ம எடுத்துக்கலாம். நம்ம இதோட நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நமக்கு வந்து ரொம்ப திக்காக இருக்கும். அந்த புளிப்பு காரம் எந்த அளவுக்கு இருக்குங்கிறத பொறுத்து நம்ம கொஞ்சம் அதிகமாகவே நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், தேவையான அளவு நான் தண்ணி சேர்த்துட்டேன். அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலா சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு அரை லெமன் நம்ம சாறு சேர்த்துக்கலாம். அரை லெமன் பிழிஞ்சி இந்த மாதிரி சாறு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த புளிப்பு இந்த காரம் எந்த அளவுக்கு இருக்குங்கிறத பொறுத்து நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுடலாம். அடுத்ததாக நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோதாங்க, நமக்கு புதினா ரசம் ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக நம்ம உருளைக்கிழங்கு ரெடி பண்ணிடலாம். உருளைக்கிழங்கு நான் தேவையான அளவு வேக வச்சு நான் தோல் நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம உருளைக்கிழங்கை நல்லா மசிச்சுட்டு வேறு பாத்திரத்தில் நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள், உருளைக்கிழங்கை மசிச்சு நான் வேறு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டேன். அடுத்ததாக பெரிய வெங்காயம் நான் தோல் நீக்கிட்டு சின்ன சைஸுக்கு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன், நம்ம சேர்த்துக்கலாம். வெங்காயம் நம்ம சேர்த்துட்டோம். அடுத்ததாக மல்லி இலை சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரமிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம்.
காரம் உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுங்கிறத பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குறேன். அவ்வளோதாங்க, நமக்கு சூப்பராக உருளைக்கிழங்குமே ரெடி ஆயிடுச்சு. புதினா ரசமும் சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக ரெடிமேடாகவே நமக்கு பானிபூரி அப்பளம் வந்து கிடைக்கிது. நான் ரெடிமேடாகவே வாங்கி வச்சுருக்கிறேன். ஸ்டவ் ஆன் பண்ணி நான் வந்து ஒரு பாத்திரத்தில் நான் வந்து ஆயில் சேர்த்து எடுத்து வச்சுட்டேன். நமக்கு ஆயிலுமே சூடாயிடுச்சு. இந்த பானிபூரி அப்பளத்தை வந்து நம்ம இது போல் நம்ம சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம திருப்பி போட்டாலும் நம்ம ரெடி பண்ண வேண்டாம், அதுவாகவே ரெடி ஆயிரும். நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம வேற ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம். மீதி இருக்கிற பானிபூரி அப்பளத்தையும் நம்ம இது போல் ஆயிலில் சேர்த்துட்டு ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டியான நமக்கு பானிபூரி நமக்கு சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள்.
நம்ம நெல்லை சமையல் சேனலில் நிறைய ரெசிபிஸ் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, சூப்பராக நமக்கு வந்து பானிபூரி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.